கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, பரலோகமான நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா, கர்த்தர் உங்கள் நடுவில் இருப்பா. பிரியமானவர்களே, உங்களோடு நிறைய மனிதர்கள் இருக்கலாம், உங்களோடு கூட பணம், வசதி, செல்வாக்கு எல்லாம் இருக்கலாம். ஆனால் அது கர்த்தருடைய நாளிலே உதவாது. வெள்ளியும் உதவாது, பணமும் உதவாது, தங்கமும் உதவாது. ஆனால் இன்னைக்கு கர்த்தர் உங்கள் நடுவில் இருப்பான். கர்த்தர் உங்கள் நடுவில் இருக்கும் பொழுது எந்த தீங்கும் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. இன்னைக்கு செப்பனியா மூணு பதினஞ்சுங்கிற கர்த்தருடைய வார்த்தை உங்களை பார்த்து கடந்து வருகிறது. இஸ்ரவேலின் மகாராஜா உன் நடுவிலே வாசமாயிருப்பார், சத்துருவை விலக்குவார், இனி தீங்கை காண்பது இல்லை. உன் நடுவில் கர்த்தர் இருக்கும் பொழுது சத்துரு விலகி ஓடுவார்கள், தீங்கு உங்களை தொட முடியாது. பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு எல்லாம் உங்க கூட இருக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்க கூட இல்லைன்னா நீங்கள் ஒரு பெரிய ஜீரோ. ஒரு தெய்வ மனிதர் சொல்கிறாரு, எனக்கு திறமைகள் இருக்கிறது, ஒரு ஜீரோ. எனக்கு படிப்பு இருக்குது, ஞானம் இருக்குது, ஐஸ்வர்யம் இருக்குது, எல்லாமே ஜீரோ ஜீரோ ஜீரோ. இவைகள் எல்லாம் இருந்தாலும் நான் ஜீரோ தான், பல ஜீரோக்கள். ஆனால் ஒன்று, ஒரே ஒரு ஒன்று அந்த ஜீரோகளுக்கெல்லாம் முன்னாடி வந்து விழுந்துச்சுன்னா அத்தனை ஜீரோவும் பயங்கரமான வேல்யூபிளாக மாறிடும். நான் ஜீரோ தான், ஆனால் என் கூட எனக்கு முன்னாடி இருக்கிற ஒன்று ஒருவர், அவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவர் மாத்திரம் உங்கள் கூட இருந்தால் உங்கள் வாழ்க்கை ஹீரோவாக மாறிடும். உங்கள் வாழ்க்கை ஹீரோவாக மாறிடும். அவர் உங்களோடு கூட இருப்பேன், உங்கள் நடுவில் இருப்பேன் என்று சொல்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு யோசுவா ஒரு முதல் நகரத்தை உருவாக்கி கொடுக்கிறார். அந்த முதல் நகரத்திற்கு பேர் என்ன தெரியுமா? யெகோவா ஷம்மா.
நீங்கள் எசேக்கியேல் நாற்பத்தி எட்டாவது அதிகாரம் முப்பதிலிருந்து நீங்கள் வாசித்து பாருங்க. கிழக்கிலே மூணு கோத்திரத்திற்கு, மேற்கிலே மூணு கோத்திரத்திற்கு, வடக்கிலே மூணு கோத்திரத்திற்கு, தெற்கிலே மூணு கோத்திரத்திற்கு, ஆக நாலு மூணு பன்னிரெண்டு, பன்னிரெண்டு கோத்திரத்திற்கு ஒரு முதல் நகரத்தை உருவாக்கி கொடுக்குறாரு. அதற்கு பேர் தான் எக்கோவா ஷம்மா. இந்த எக்கோவா ஷம்மா அப்படிங்கிற வேர்டுக்கு அர்த்தத்தை அலசி ஆராய்ந்து பார்த்தா, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார், கர்த்தர் உன் நடுவில் இருப்பார், கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். என் அன்பு தேவ பிள்ளைகளை, கர்த்தர் உங்க கூட இருக்கும் பொழுது எந்த சத்துரு உங்களை தொட முடியாது, எந்த அந்நிய கிரியைகளும் உங்களை தொட முடியாது, எந்த பிசாசு கிரியைகளையும் உங்களை நெருங்கவே முடியாது. ஏன்னா உங்கள் நடுவில் கர்த்தர் இருக்கிறார். ஒரு மனிதனுடைய வாழ்க்கை, ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை நடு மையம் எது? உங்களுடைய சிந்தை, உங்களுடைய செயல், உங்களுடைய எல்லாம் அதில் உங்கள் நடுவில் கர்த்தருக்கு இடம் இருக்குதா? இன்னைக்கு குடும்பத்தின் நடுவில் ஆண்டவருக்கு இடம் இல்லை, மனிதர்கள் நடுவில் ஆண்டவருக்கு இடம் இல்லை, திருச்சபை நடுவில் ஆண்டவருக்கு இடம் இல்லை. உங்கள் நடுவில் கர்த்தர் இருந்தா நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இவர்கள் நடுவில் நீர் இருந்து இவர்களை நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமா உங்களை தொடரும்.